செல்லக்குட்டி எங்க வந்தீங்க? அத்தை பக்கம் வந்தீங்களா ரூமுக்கு? தங்கக்குட்டி ஏன் இத்தனை நாளா அத்தை பக்கம் வரவே இல்லை? ஆ?
அத்தை, நான் பாட்டி கூட அங்க ஜேஜா கும்பிட போனேன்.
ஆ, ஜேஜா கும்பிட்டீங்களா? என்ன சொன்னாங்க சாமி உங்களுக்கு?
ஜேஜா கும்பிட்டு ஆனா சாமி பேசல என்கிட்ட.
அச்சோ, சாமி பேசலையா உங்ககிட்ட?
சாமி பேசல.
தங்கமே, சாமிலாம் திருப்பி பேசாதடி.
ஏன் பேசாது?
டேய் அமைதியா இரு. வெளியே போயிட்டு வந்த உடனே ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்பான் இவன். போனது என்னமோ ஒரு நாள் தான், ஆனா பத்து நாள் பிரிஞ்சிருந்த மாதிரி பேசுறத பாருங்களேன் ரெண்டு பேரும்.
அக்கா
என்ன ஆ ரொம்ப ஓவரா தான் போய்கிட்டு இருக்கீங்க. டேய் ரோஷன், உனக்கு அம்மா நான் தானே. என்னை விட்டுட்டு தனியா பாட்டி கூட போயிருக்கான் கோவிலுக்கு. அதுவும் என்னை ஒரு நாள் கூட தேடவே இல்லை நீ.
நீ என் கூட விளையாடவே மாட்டா. ஆனா மாமாவும் அனுவும் என் கூட நல்லா விளையாடுவாங்க. அதான் அனுவை பார்க்க ஓடி வந்தேன்.
டேய் அவ என்ன உன்னை விட சின்ன பொண்ணா? அனுன்னு பேர் சொல்லி கூப்பிடுற, கொழுப்பு தானே உனக்கு.
மாமா மட்டும் அனு அனு சொல்லி கூப்பிடுது, அப்போ நானும் சொல்லக்கூடாதா? அனு நானும் சொல்லக்கூடாதா?
அச்சோ என் தங்கமே, நீங்க என்ன வேணாலும் கூப்பிடுங்கடி. ஆ சரியா?
அனு தான் குட், அம்மா பேட்.
இப்ப அடி வாங்க போறான் ஒருத்தன் கிட்ட. ஆமா அனு அப்படிலாம் சொல்லாத அனு, அதே பழக்கத்துக்கு வந்துருவான். நம்ம வீட்டு ஆட்கள்னா கூட பரவாயில்ல, வெளியே போனோம்னா அதே மாதிரி தான் அவன் பேச ஆரம்பிச்சிருவான்.
பரவாயில்ல இருக்கட்டும்க்கா, சின்ன பையன் தானே, கூப்பிட்டா கூட்டிட்டு போட்டோம் விடுங்க. கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு விவரம் தெரிஞ்சதுன்னா அவனே பேர் சொல்லி கூப்பிடுறதை நிறுத்திடுவான். என்னடி செல்லம்?
அவனுக்கு எல்லாமே தெரியும், நடிப்பான். ஆ சரி, பாட்டி உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க, அதனால தான் வந்தேன். ஆனா இவன் பேசுற வாய்க்கு அதெல்லாம் மறந்துட்டு இவன்கிட்ட இருக்க மாதிரி ஆயிட்டு. சரி வா அனு, கீழே போவோம்.
ஆ சரிக்கா. அக்கா உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
என்னாச்சு அனு, ஏதாச்சும் பிரச்சனையா? ரகு எதனா சொல்லிட்டானா?
ஐயோ ரகுலாம் எதுவும் சொல்லல, அது வந்து கேர்ள்ஸ்க்கு வர ப்ராப்ளம் தான்.
என்னம்மா பீரியட்ஸா, மந்த்லி ப்ராப்ளமா? சரி ஓகே, நாப்கின் வேணுமா? நான் வாங்கிட்டு வரவா?
ஐயோ அக்கா அதுதான், ஆனா எனக்கு டென் டேஸ் தள்ளி போயிருக்கு.
ஏய் முன்னாடி சொல்ல மாட்டியா? ரகு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. ரெண்டு பேரும் மறைச்சிக்கிட்டு இருக்கீங்களா?
அனு என்ன மறைச்ச? என்கிட்ட ஏன் சொல்லவே இல்ல?
டேய் ரோஷன், ரோஷன், உனக்கு குட்டி பாப்பா வரப்போகுது.
என்ன
ஐயோ அக்கா, இன்னும் கன்ஃபார்ம்லாம் எதுவுமே பண்ணவே இல்லை.
ஐ ஜாலி ஜாலி, ஐ ஜாலி ஜாலி. ஆ, அம்மா எப்ப வரும் குட்டி பாப்பா? இப்ப வருமா? அம்மா, எனக்கு ஏற்கனவே ஒரு குட்டி பாப்பா வரப்போகுது, இப்போ டூ குட்டி பாப்பா வரப்போகுதுமா.
என்னடா உளறிட்டு இருக்க?
ஆ, ரகு மாமா தான் சொல்லிச்சு. அது அன்னைக்கு ஆ, பிரியா சித்தி இருக்கானா, அவங்களுக்கு குட்டி பாப்பா வரப்போகுது சொல்லி, ஆ, அது மாதிரி இப்போ அம்மாக்கு குட்டி பாப்பா வரப்போகுது. நான் பாட்டிகிட்ட விளையாட போட்டேன். இனிமே குட்டி பாப்பா கூட தான் விளையாடிட்டே இருப்பேன்.
ஏ ரோஷன், எனக்கு குட்டி பாப்பா இல்ல, அத்தைக்கு தான் குட்டி பாப்பா வரப்போகுது.
ஐ ஜாலி ஜாலி, நான் பாட்டிகிட்ட போய் சொல்ல போறேன், இனிமே உன் கூட நான் விளையாட மாட்டேன் அப்படி சொல்லி நான் குட்டி பாப்பா கூட தான் விளையாடுவேன்.
அக்கா வேண்டாம், சொல்ல வேண்டாம்னு சொல்லுங்க. நான் இன்னும் எதுவுமே கன்ஃபார்ம்லாம் பண்ணல. எனக்கு நாள் தள்ளி போயிருக்கு, அவ்வளோதான்.
அனு, உனக்கு லாஸ்ட் டேட் எப்போ?
அக்கா எனக்கு மேரேஜுக்கு ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி தான் பீரியட்ஸ் ஆச்சா.
ஓ, அப்போனா மேரேஜ் டேட் வந்து ஃபெப்ரவரி டுவெண்ட்டி எயிட் அப்படி தானே? அப்போ ஒரு த்ரீ டேஸ்னால் எத்தனை வருது? டுவெண்ட்டி எயிட்னா டுவெண்ட்டி ஃபைவ் அப்படி தானே?
ம் ஆமாக்கா. அப்போனா எனக்கு நாள் தள்ளி போயிருக்கு. அதான் ரகு கிட்ட.
இங்கே பாரு அனு, நல்ல விஷயமா தான் இருக்கும் சரியா? ரகு கிட்ட சொன்னியா இல்லையா நீ?
இல்லைக்கா, ஒரே ப்ராப்ளமாக தானே போய்கிட்டே இருந்துச்சு. பிரியா, அதுக்கப்புறம் முத்துமாரி பிரச்சனை, அதுக்கப்புறமா ஆதி ஷாலினியோட ப்ராப்ளம், அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் இன்னொரு பிரச்சனையே வந்ததுல, அதனால அப்படியே மறந்துட்டேன். எனக்கு டேட் தள்ளி போனதையே. நான் இன்னைக்கு காலையில கேலண்டர் பார்க்கும்போது தான் ஞாபகம் வந்துச்சு. ரகு கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அவங்க ஏதோ ஹாஸ்பிட்டலில் ப்ராப்ளம்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்களா, சரி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதான் உங்ககிட்ட கேட்கலான்னு சொல்லி.
என்ன அனுமா நீ டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ் கிட்ட தள்ளி போயிருக்கு அப்படின்னா அவன்கிட்ட சொல்ல வேண்டாமா? அவன் போகும்போதே உன்னையும் கூட்டிட்டு போயிருப்பான்ல ஹாஸ்பிட்டலுக்கு, அப்படியே போய் செக் பண்ணிட்டு வந்திருக்கலாம்ல நீ.
இல்லக்கா, கார்டு போட்டு பார்க்கலான்னு சொல்லி.
சரி ஓகே, அதுவும் கரெக்டு தான். நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இல்லைன்னா கஷ்டமாக இருக்கும். நான் வேணா ரகு கிட்ட சொல்லவா ப்ரெக்னன்சி கிட் வாங்கிட்டு வர சொல்லி?
ஆ சரிக்கா. அக்கா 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 வேண்டாம், நானே சொல்றேனே.
ம் சரிங்க மேடம். சரி ஓகே, நான் இந்த விஷயத்தை முதல்ல அம்மா பாட்டிக்கிட்ட போய் சொல்லிட்டு வரேன் சரியா?
அக்கா கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு சொல்லுவோமே.
ம் சரி ஓகே, அதுவும் கரெக்டு தான். அனு, நீ ரகு கிட்ட ஃபோன் பண்ணி ப்ரெக்னன்சி கிட் வாங்கிட்டு வர சொல்லு சரியா? மார்னிங் வந்து எழுந்த உடனே நீ செக் பண்ணு, நான் எப்படி செக் பண்ணணும்னு சொல்கிறேன், அந்த மாதிரி செக் பண்ணு ஓகே? டேய் டேய் ரோஷன், ஷோ எப்படி ஓடுறான் பாரு. உனக்கு எப்போ நடக்க தெரிஞ்சிச்சோ தெரியல, அப்பத்துல இருந்து உன்னை சமாளிக்கவே முடியல. வாய் வேற ஓவரா பேச கத்துக்கிட்டு இருக்க. வந்தேன்னா அடிதான் வாங்க போறேன். பொறுமையா போ.
அக்கா விடுங்க, குழந்தை தானே.
அனு எங்கேயாச்சும் நடக்க தெரியாம நடந்து தொம்முன்னு விழுந்து கிடக்குறான் அனு. ஷோ, அவனை வச்சு சமாளிக்கவே முடியல. சிரிக்கிறியா நீ? உனக்கும் வரப்போகுதுல்ல, அப்ப தெரியும்டி என்னுடைய கஷ்டம் உனக்கு.
அக்கா.
<laughs> சரி, ரகுக்கு ஃபோன் பண்ணு, இப்பவுமே ஃபோன் பண்ணு.
ஆ சரி.
Thanks for coffee.
ம் ஓகே. அதுக்கப்புறம்
அப்புறம் நீங்க தான் சொல்லணும்.
என்ன சொல்லணும்?
ஜெனிஃபர், அம்மாவை பத்தி கேட்டேன்.
ஓகே கார்த்தி, அது வந்து ஸ்கேனிங்க்கு போயிருக்காங்க அம்மா. நான் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்கிறேன், சரிங்களா? நீங்கள் ஏன் இப்படி உம்முன்னு இருக்கீங்க? இப்படி இருந்தால் நல்லாவே இல்லை.
ம் அப்புறம் இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கணுமா?
அப்படி சொல்லலை, சிரிச்சா நல்லா இருக்குமேனு சொன்னேன், அவ்வளோதான்.
ம் சரி, ட்ரை பண்றேன்.
<laughs> ஓகே.
இப்போ ஏன் சிரிச்சீங்க?
சிரிச்சேன் சும்மாதான்.
நீங்களும் பொட்டு வச்சா அழகா இருக்கும். நீங்க ஏன் பொட்டு பூலாம் வைக்க மாட்டேங்கிறீங்க?
ஐயோ கார்த்தி, என் பேர் என்னது? ஜெனிஃபர்.
ஏன் ஜெனிஃபர்னு பேர் இருந்தா பூ பொட்டுலாம் வைக்க கூடாதுன்னு எதனா ரூல்ஸ் இருக்கா என்ன?
ம்
சரி சரி, கோவப்படாதீங்க. கேட்டேன் ஜெனிஃபர்னா அப்போ என்னன்னு சொன்னாதானே தெரியும்.
ஷியோ மக்கு, என் பேரு ஜெனிஃபர்டா, கிறிஸ்டின் நானே. பூ போட்டுலாம் வைக்க மாட்டோம் நாங்க.
ஓகே ஓகே, ஆனா ஒரு சிலவங்களாம் வைப்பாங்க, எனக்கு தெரியும்.
அது ஒருத்தொருத்தவங்களுடைய தனிப்பட்ட கருத்து கார்த்தி. எனக்கு இது வரைக்கும் நான் வச்சதில்லை, அதே இப்படி பழகிட்டு நான் இதுக்கு மேல வைக்கவும் விரும்பல, அவ்வளவுதான்.
ம் ஓகே, ஆனா பூ வைப்பாங்க தானே?
ம் பூ வச்சுக்கலாம். ஆனா
என்ன சொல்லு?
இங்க நான் டாக்டர், பூ எல்லாம் வச்சுட்டு வர முடியாது. அதுவே ஹேர் ஸ்டைலே நான் சும்மா இப்படி போட்டுட்டு வரேன். மற்றவங்களாம் பார்த்துருக்கீங்களா, ஃபுல்லாக டைட்டன் பண்ணி தான் வருவாங்க. ஏதோ நான் தான் இப்படி வரேனே தவிர மற்றபடி பூவெலாம் வச்சுட்டு வர முடியாது. ஹாஸ்பிட்டலில் வந்து பேஷண்ட்டை பார்க்கும்போது பூ எல்லாத்தையும் வச்சுட்டு சாரி கட்டிட்டுலாம் வர முடியாது. இதுன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏதாச்சும் எமர்ஜென்சி கேஸ்னா திடீர்னு ஆப்ரேஷன் லீட் பண்ணுறது அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கூட I will manage இல்லையா, அப்படி வர முடியாது. அதான்.
ம் ஓகே.
அப்புறம் லவ் ஏதாச்சும் இருக்கா?
ம் இல்ல, நீங்க என்ன கேட்டீங்க?
லவ் ஏதாச்சும் பண்றீங்களான்னு கேட்டேன்.
அப்படிலாம் இல்ல, இருந்துச்சு, இப்போ இல்ல.
ஏன் பிரேக்கப் ஆயிட்டா?
பிரேக்கப்னு சொல்ல முடியாது. பிரேக்கப்னா ரெண்டு பேரும் லவ் பண்ணி பிரிஞ்சாதான் பிரேக்கப், அப்படிதானே? இது one side love.
Okay okay.
உங்களுக்கு?
மேம் சொல்லுங்க சிஸ்டர். மேம் இவருடைய அம்மா இருக்காங்களா, அவங்க ரிப்போர்ட் வந்துட்டு மேம், ஃபைனல் ரிப்போர்ட் வந்துட்டு. ம் ஓகே, என்னுடைய கேபின்ல வச்சிருங்க சரிங்களா? நான் ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துடுறேன். ஆ okay ma'am.
Jennifer, அம்மாக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது தானே?
பயப்படாதீங்க, எந்த ப்ராப்ளமும் இருக்காது, ஓகேவா? ம்
ஓகே ஜெனிஃபர். சிஸ்டர், யார் அது இங்க வந்து பிரச்சனை பண்ணது?
சார் அவங்க வந்து பேர் எதுவுமோ சொன்னாங்க, கார்த்தி அப்படின்னு சொன்னாங்க சார். உங்களுக்கு தெரியும் அப்படின்னும் சொன்னாங்க.
கார்த்தியா?
ஆமாம் சார், கார்த்தின்னு தான் சொன்னாங்க.
சரி ஓகே, நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
ஆ okay sir.
டே கார்த்தி, ஜெனிஃபர், நீங்க இப்படி வாங்க. என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? யாரும் இல்லாத நேரத்துல வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கியா? ஆ
சார் அது வந்து
ஜெனிஃபர், எனக்கு எல்லாமே தெரியும். இப்பதான் ரீனா சிஸ்டர் சொல்லிட்டு போனாங்க, கார்த்தின்றவன் தான் பிரச்சனை பண்றான்ட்டு. இவன் தானே அது?
இவன் ஏற்கனவே இந்த மாதிரி பண்ண வந்தான். ரகு, என்னடா என்ன அன்னைக்கு வந்து கல்யாணத்துல ஏதோ நல்லவன் மாதிரி பேசிட்டு போனா அனு கிட்ட, இன்னைக்கு இங்க வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கியே, உனக்கு வெக்கமா இல்ல?
சார் அது வேற கார்த்தி, இது வேற கார்த்தி சார்.
ரகு, இங்க பாருங்க, நான் ஒன்னும் பிரச்சனை பண்றதுக்கெல்லாம் வரல. எங்க அம்மாவை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கேன், அதுக்காண்டி தான் வந்தேன். இங்க ஏற்கனவே பிரச்சனை நடந்துகிட்டு இருந்துச்சு, அதை ஸ்டாப் பண்றதுக்காண்டி தான் நான் பிரச்சனை பண்ணனே தவிர மத்தபடி எதுவுமே நான் பண்ணல. என்னடா டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கியா நீ?
சார் நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க ப்ளீஸ்.
என்ன ஜெனிஃபர்?
சார் கார்த்தினால பிரச்சனை தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா நீங்க நினைக்கிற கார்த்தி இவர் இல்ல, இவர் என்னுடைய ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டா? ஃப்ரெண்டா?
ம் ஆமா சார்.
அப்போ ரீனா சிஸ்டர் சொன்னது கார்த்தி?
சார் அது எங்க வீட்ல இருந்து ஒரு அலையன்ஸ் பார்த்திருந்தாங்க. அவன் தான் என் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கான் என்னை கல்யாணம் பண்ணி பண்ணிட்டு. அவன் பேரும் கார்த்தி தான். அதுவும் இல்லாம அவன் நிறைய சொன்னான் சார், இது இந்த ஹாஸ்பிட்டலை வாங்க போறேன், இந்த ஹாஸ்பிட்டலோட ஷேர் வந்து கிடைக்க போகுது, இப்போதைக்கு கம்மியாக தான் வாங்க போறேன், ஆனா இந்த ஹாஸ்பிட்டலை வந்து என்னதாக்கிப்பேன் அப்படி இப்படின்னு நிறைய சொன்னான். அதெல்லாம் என்னன்னு எனக்கு புரியல. அதான் ரீனா சிஸ்டர் என்ன உளறிட்டு இருக்கியான்னு அவங்க கேட்டதுக்கு அவன் சொல்லிட்டு போனான். ரகுவையும் எனக்கு தெரியும், அவர் என்னுடைய ஃப்ரெண்டு தான் அப்படின்னு. அதான் உங்ககிட்ட நான் கேட்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கார்த்தின்னு உங்களுக்கு யாராச்சும் ஃப்ரெண்ட் இருக்காங்களா சார்?
ஐயோ ஜெனிஃபர், எனக்கு கார்த்தின்லாம் யாருமே தெரியாது ஜெனிஃபர். எனக்கு தெரிஞ்சது இதோ பக்கத்துல நின்னுட்டு இருக்கானே இவன் தான். அதுவும் என் ஒய்ஃப் மூலியமா தெரியும், அவ்வளவுதான்.
அவன் யாருன்னு தெரியல சார். ஆ ஞாபகம் வந்துட்டு சார், பெங்களூர் கார்த்தின்னு சொல்ல சொன்னான்.
பெங்களூரா? யாரு யாரா இருக்கும்? அந்த பொறுக்கியா அவன?
உங்களுக்கு தெரியுமா சார்?
ம், அந்த நாயை தெரியும். அந்த நாய் ஏற்கனவே என்கிட்ட அடி வாங்கி சாக வேண்டியது, போனா போதுன்னு பாதியிலே தப்பிச்சு ஓடிட்டு, சரி நானும் போனா போதுன்னு விட்டுட்டு வந்துட்டேன். என்ன தைரியம் இருந்தா இங்க வந்து என்னுடைய ஸ்டாஃப்ஸ் கிட்டயே பிரச்சனை பண்ணிட்டு போயிருப்பான். அவனை நான் வர வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியது தானே.
சார் வெயிட் பண்ண வேண்டியதுன்னா அவன்கிட்ட நாங்க எப்படி சொல்ல முடியும்? அவன் ஆல்ரெடி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனை இங்கிருந்து அனுப்புறதுக்காண்டி முயற்சியை தான் நாங்க பண்ண முடியும். இங்க யாருமே இல்ல, செக்யூரிட்டி எல்லாரையுமே அடிச்சு விரட்டிட்டான்.
போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா? ரகு, சாரி கார்த்தி, ஒரு கோவத்துல வந்தேன்னா உன்னை பார்த்த உடனே நீ ஜெனிஃபர் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்னு நீ தான் பிரச்சனை பண்றியோன்னு சொல்லி வந்து கேட்டுட்டேன். சாரிப்பா, மன்னிச்சிரு. பரவாயில்ல, இருக்கட்டும் கார்த்தி. அவன் வந்து போலீஸுக்கெல்லாம் அடங்குற மாதிரிலாம் தெரியல. நானே நிறைய மிரட்டிட்டேன். இப்ப ஆட்களை வர வைக்கவான்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் இங்க இருந்து போனானே. போலீஸுக்கெல்லாம் அவன் பயப்படுற மாதிரி தெரியல. ஐஜியை பார்க்கவா டிஜியை பார்க்கவான்னு சொல்லி வசனெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்கான். ஆமா கார்த்தி, ஏற்கனவே இங்க ஒர்க் பண்ற ஒரு பொண்ணு கிட்ட அவன் கடத்தி கொண்டு போய் தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணான். நான் தான் பெங்களூர்ல வச்சு காப்பாத்தி கூட்டிட்டு வந்தேன். ஓகே. ம், அதுக்கப்புறம் அவன் எங்க போனானே தெரியல. ஒன் மந்தா எந்த இதுவும் இல்ல. இப்போ திடீர்னு இங்க வந்து ஜெனிஃபர் கிட்ட பிரச்சனை பண்றதுக்கும் என்னுடைய ஹாஸ்பிட்டலோட ஷேரை வாங்க போறேன்னு சொல்றதுக்கும் என்னன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. பொறுமையா யோசிச்சு பாருங்க. சரி ஓகே ரகு, எனக்கு வேலை இருக்கு. அம்மாவை பத்தி தான் கேட்கலான்ட்டு வந்திருந்தேன். இங்க அம்மாவை அட்மிட் பண்ணியிருக்கேன். எனக்கு என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீக்கிரமா சொல்ல முடியுமா? ரொம்ப கஷ்டமா இருக்கு, பதட்டமாவும் இருக்கு. சிஸ்டர், இன்னுமா பார்க்காம இருக்கீங்க?
சார் இல்லை சார், ரிப்போர்ட் இப்போ தான் வந்துச்சு. ஸ்கேனிங் ரூம்க்கு அனுப்பியிருந்தோம்.
என்ன ப்ராப்ளம்?
சார் அவங்களுக்கு கர்ப்பப்பையோட கட்டி இருக்கு.
ஓகே.
சார் அந்த கர்ப்பப்பையை ரிமூவ் பண்ண சொல்லியிருப்பாங்க. எங்கேயாச்சும் ஹாஸ்பிட்டலில் காமிச்சிருந்தா. இவங்க காமிச்சாங்களா என்னன்னு தெரியல. எனக்கு ப்ரீவியஸ் ரிப்போர்ட்ஸ்லாம் வேணும், கொஞ்சம் இருந்தால் அவங்க கிட்ட தான் வாங்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டியை இமீடியட்டாக ரிமூவ் பண்ணணும். இன்கேஸ் அது கேன்சர் கட்டியாகவும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம், மாறியும் இருக்கலாம் சார். அதுக்காண்டி தான் ஸ்கேன் எடுக்க சொல்லியிருந்தேன்.
ஓகே, அதுக்கப்புறம் உங்களுக்கு வேற ஏதாச்சும் சைடு எஃபெக்ட் சொல்லியிருந்தாங்களா?
Yeah sir, similar to cancer stage.
Jennifer!
Karthik, இது எங்கள் கையில் எதுவுமே இல்லை. நீங்கள் இங்கே கத்தியும் எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் ஏதாச்சும் ஹாஸ்பிட்டலில் முன்னாடியே காமிச்சிருக்கணும். பட் ஆனால் நாங்கள் சஸ்பெக்ட் தான் பண்ணுறோமே தவிர கன்ஃபார்மாக சொல்லலை. இப்போ வந்திருக்க ஸ்கேன் ரிப்போர்ட், இதுக்கப்புறம் ஒரு டூ டூ ஸ்கேன் எடுக்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் சொல்லுவோம். நீங்கள் பயப்படாதீங்க.
ஆமா கார்த்தி, பயப்படாத சரியா? ஒன்னும் ஆகாது. அம்மாக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நாங்க பாத்துக்கிறோம். நீ எதுவும் ஃபீல் பண்ணாத. ம். இல்ல ரகு, ஏற்கனவே அம்மாக்கு என்னால நிறைய கஷ்டம். அனு விஷயத்திலேயே ஜெயிலுக்கு போயிட்டு வந்தது.
ஜெயிலா?
ம்.
என்ன சொல்றாங்க, ஜெயிலாம் சொல்றாங்க? இவங்க நல்லவங்க தான் நினைச்சோம்.
கார்த்தி, அது தெரியாம நடந்த ஆக்சிடென்ட் தானே, அதுல என்ன இப்ப பிரச்சனை? இல்ல, அந்த ப்ராப்ளத்தினால என்னுடைய ஜாபும் ஹோல்டுல போயிட்டு. எனக்கு கவர்மெண்ட் ஜாப் தானே இருந்துச்சு. இப்படி கேஸ் ஆனதுக்கு அப்புறம் அதை கொஞ்சம் சஸ்பெக்ட் பண்ணி வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சிருக்காங்க. சாரி கார்த்தி. இல்ல ரகு, அன்னைக்கு நடந்தது எல்லாமே என்னால தானே. அது வந்து ஆனா ரகு, சத்தியமா சொல்றேன், அன்னைக்கு நான் அனு கிட்ட தப்பா நடந்துக்கணும்னு முயற்சி பண்ணல. அவகிட்ட பேசணும் தான் போனேன். அப்போ தெரியாம கைய பிடிச்சிட்டேன், அவ்வளவு தானே தவிர அதுக்குள்ள பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. மத்தபடி எதுவும் இல்ல. அனு வேணுன்றதுலதான் நான் கொஞ்சம் இப்படி பண்ணிட்டேன்.
அனு நான் சாரோட ஒய்ஃப் தானே? அப்போ கார்த்தி லவ் பண்ணது அனுவையா?
சரி விடு, பழசெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு. இப்ப அம்மாக்கு எதுவுமே ஆகாது, நீ கவலைப்படாத. ஜாப் பத்திலாம் எதுவுமே நீ வருத்தப்படாத சரியா? நான் அரேஞ்ச் பண்றேன். ம். இல்ல ரகு, நான் நிறைய பேர்கிட்ட பேசிட்டேன். அதை வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சிருக்காங்க. கண்டிப்பா அது வேற யாருக்காச்சும் தான் தருவாங்கன்னு சொல்லிட்டாங்க. கவலைப்படாத மச்சான். இப்ப என்ன ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிட்டோம். இதுக்கப்புறம் என்ன உனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேனா நானே? ரகு. ம் ஆமா, எனக்கு தெரிஞ்ச ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்காரு. ம், அவரை வச்சு மூவ் பண்ணிக்கலாம். ஓகே, thanks Raghu. சரி ஓகே விட்றா மச்சான். Thanks மச்சான். இதுக்கப்புறம் எதுவுமே ஃபீல் பண்ணாத. அம்மாவை மட்டும் பாத்துக்கிற வேலையை பாரு. ம்.
ம் ஓகே ரகு. ஜெனிஃபர் டாக்டர் உங்க கூடயே இருப்பாங்க, ஓகேவா? நான் உங்ககிட்ட எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணிட்டு போறேன். ஆ சரிடா. அதே மாதிரி நீ ஃப்ரீயா இருந்தா வீட்டுக்கு வா. ம் அனு கூட உன்னை வந்து பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. எனக்கும் நிறைய பிரச்சனை மேல பிரச்சனை, இங்க அங்கன்னு சொல்லிட்டு இப்போ வீட்டுல வேற ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. உன்னை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. நானும் கூட்டிட்டு போறேன் கூட்டிட்டு போறேன்ட்டு அவளை ஏமாத்திட்டு தான் இருக்கேன். நீ நாளைக்கு வரியா வீட்டுக்கு? ஃப்ரீயா? அது வந்து அதெல்லாம் ஃப்ரீ தான், சரியா? நீ வா. ம் ம் சரி, நாளைக்கு வரேன். ஆ ஜெனிஃபர் கார்த்தியினுடைய ஃப்ரெண்டு, சரிங்களா? அவங்க அம்மா என்னுடைய அம்மா மாதிரி. ம் அம்மா மாதிரிலாம் இல்லை, அம்மாவே தான். என் அம்மா இங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு அட்மிட் ஆயிருந்தா அவங்களுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிலாம் நீங்க பண்ணியிருப்பீங்களோ அதை விட ரெண்டு மடங்கு, நாலு மடங்கு இல்லை பத்து மடங்கு ஹை ஃபெசிலிட்டி அவங்களுக்கு இருக்கணும். ஓகே? ஃபீஸ் பத்திலாம் அவங்க கிட்ட எதுவுமே கேட்காதீங்க. ஃபீஸ்லாம் என்னுடைய இதுல இருந்து நான் பே பண்ணிக்கிறேன். ஓகே?
Ah okay sir.
அவன் கூடயே இருந்து என்னென்ன பண்ணணும் எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க. அவங்க ரிப்போர்ட்டை இம்மிடியட்டா செக் பண்ணி என்ன ப்ராப்ளம்னு ஐடென்டிஃபை பண்ணுங்க. இன்கேஸ் அது கேன்சர் கட்டி இல்லை அப்படின்னா உடனடியாக அது ரிமூவ் பண்றதுக்கு என்னென்ன ப்ரொசீஜரோ அதை பாருங்க. ஓகே?
Yeah sir, okay.
வேற ஏதாச்சும் கேசஸ் வந்திருக்கா?
Yeah sir, Ramamurthy patient already admit ஆயிருந்தாரே.
ராமமூர்த்தி ஐசியூ பேஷண்ட் அவர் தானே?
யா சார், அவருக்கு திரும்பியும் ஸ்டொமக் பெயின் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து அட்மிட் ஆயிருக்காரு.
ஏன் என்னாச்சுன்னு கேட்டிங்களா?
அந்த பேஷண்ட் மட்டும் பார்க்கல, மற்றபடி எல்லா பேஷண்ட்டும் பார்த்தாச்சு சார். ஓபி எல்லாமே முடிச்சாச்சு.
ம் சரி, ஓகே. நீங்க கார்த்தியோட அம்மா கூடயே இருங்க. அவங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே பார்த்துக்கோங்க, ஓகேவா? உங்க கூட ஒரு சிஸ்டர் வேணா பர்மனண்டா அப்படியே வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நாளைக்கு ஆதி எப்படியாச்சும் இங்க வந்துருவான். அதுக்கப்புறம் ஓபி பேஷண்ட்ல ஆதி மெயின்டைன் பண்ணிப்பான் பாதி பேஷண்ட். பாதி பேஷண்ட் வந்து கௌதமும் செல்வாவும் மெயின்டைன் பண்ணிப்பாங்க, ஓகேவா? நான் நாளைக்கு ஈவினிங் போல வந்து இது பண்ணிக்கிறேன். ம்
ஆ ஓகே சார். சார் இப்போ ராமமூர்த்தி பேஷண்ட்?
அதை நான் பார்த்துட்டு போறேன், அதை நான் பார்த்துக்கிறேன். நீங்க கார்த்தியோட அம்மாவை மட்டும் டேக் கேர் பண்ணிக்கோங்க.
ஆ ஓகே சார்.
ரிப்போர்ட் மட்டும் மறக்காம எனக்கு சென்ட் பண்ணிருங்க, ஓகேவா? இன்கேஸ் நான் வீட்டுக்கு போயிட்டேன் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ம் ஷுவர் சார்.
ம் சரிம்மா.
கிட்ட வராத கார்த்தி, அங்கேயே நில்லு.
ஜெனிஃபர்.
என்ன ஜெனிஃபர்லாம் கூப்பிடாத, ஜஸ்ட் மேம்னே கூப்பிடு.
ஏன்பா இவ்வளோ நேரம் ஜெனிஃபர் தானே கூப்பிட சொன்ன?
இவ்வளோ நேரம் நீ எப்படின்னு தெரியாம உன்கிட்ட பழகிட்டேன். நான் என் மனசுக்குள்ள ஆசையெல்லாம் வளர்த்துக்கிட்டேன்.
இப்போ என்னை பத்தி உனக்கு என்ன தெரிய வந்தது?
அதான் நீயே சொன்னியே, ஜெயிலுக்கு போனேன், அனு கிட்ட தப்பா நடந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி.
ஜெனிஃபர், அவ்வளோதான் நீ என்ன புரிஞ்சுக்கிட்டியா?
சாரி, நீங்க இங்க அட்மிட் ஆயிருக்க பேஷண்ட்டோட அட்டெண்டர், அவ்வளோதான். இதுக்கு மேல இந்த ரிலேஷன்ஷிப் ஸ்டார்டிங்லேயே முடியறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். I feel that so.
Okay, எனக்கு புரிஞ்சுட்டு நீ என்ன சொல்ல வரன்ட்டு.
நானும் உன்னை ஏதாச்சும் ஹர்ட் பண்ற மாதிரி பேசியிருந்தா சாரி. பட் ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்கலாமே.
என்ன சொல்ல போற?
சரி ஓகே ஜெனிஃபர், நீ என்ன தப்பா நினைச்சுக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. ஆனா எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ல என் சைடு இருக்க நியாயத்தை நான் சொல்றதுக்கு.
என்ன சொல்ல போற? ஒரு பொண்ணுகிட்ட போய் இப்படி தப்பா நடந்துக்கிட்டேனா அதை எப்படி உன்னால நியாயப்படுத்த முடியும்?
அப்படி இல்லை, அது வந்து ஜெனிஃபர், ஒரு நிமிஷம் நான் பேசுறத மட்டும் கேளு.
போதும் நிறுத்து கார்த்தி.
அதுக்கப்புறம் நீயே பேசினாலும் நான் உன்கிட்ட பேச மாட்டேன்.
சொல்லு.
ஜெனிஃபர், எனக்கு அணுவை பிடிக்கும் தான், இல்லைன்னு சொல்லல. நான் ஒன் சைடா லவ் பண்ணேன். அதை என்னால் கரெக்டாக எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாம நான் தப்பான வழியில எக்ஸ்பிரஸ் பண்ணேன். அதனால தான் நான் ஜெயிலையும் இருந்தேன். பட் ஆனால் நான் என்னுடைய தப்பை ரியலைஸ் பண்ணிட்டேன். இவ்வளோதான் நடந்துச்சு. இதுக்கு மேலே பேசுறதும் பேசாம இருக்கிறதும் உன்னுடைய விருப்பம். என் அம்மாவை பத்தி மட்டும் நீங்க கரெக்டான இன்ஃபர்மேஷன் என்கிட்ட சொன்னா போதும். மற்றபடி என்கிட்ட நீங்க பேச வேண்டாம். இதோட இந்த ரிலேஷன்ஷிப் முடிஞ்சதாவே இருக்கட்டும்.
கார்த்தி.
Okay bye.
Karthi, ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேள.
Sorry madam, bye. என் அம்மா பத்தி ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் சொல்லணும்னா சொல்லுங்க, இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
Karthi please Karthi.
Sorry ma'am, விட்டுருங்க.
சாரிப்பா.
சாரி தான் நானும் சொல்றேன், விடுங்க.